முருகா அரோகரா மிக எளிமையானதும் மிக சக்தி வாய்ந்ததுமான கடவுள் நம்முடைய முருகப்பெருமான். ஒரு பக்தர் மனதார கூப்பிட்டால் ஓடி தன் அருளால் காக்கும் தெய்வம். முருகனை உண்மையாக பக்தியுடன் நினைத்து அவர் பெயரை மனதில் பதித்து கொண்டு மந்திர ஜபம், பாட்டு, பூஜை செய்வது கலியுகத்தில் மிக மிக சக்தி வாய்ந்த வழிபாடாகும். அரோகரா என்றால் பரம்பொருளே என்னை காப்பாற்று. அதனால்தான் முருகனுக்கும் சிவனுக்கும் அரோகரா சொல்லி நாம் வழிபடுகிறோம். இப்போது பார்க்கலாம் முருகனை எவ்வாறு மந்திரங்களுடன் வழிபடலாம், எந்த மந்திரம் எதற்காக என்பதை. முக்கிய முருக மந்திரங்கள் மற்றும் அதன் பலன்கள். ஓம் சரவண பவ பாதுகாப்பும் அருளும். ஓம் ஷண்முகாய நமஹ ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும். ஓம் முருகனே நமஹ செல்வமும் சௌக்கியமும் வேலவா வேலவா வெற்றிக்கும் நம்பிக்கைக்கும். ஓம் குமாராய நமஹ ஆரோக்கியம் மகிழ்ச்சி. ஓம் கந்தாய நமஹ வலிமை உற்சாகம். ஓம் சுப்பிரமணியாய நமஹ தடைகளை தகர்க்கும் சக்தி. ஓம் வேலாயுதாய நமஹ வேகம் முன்னேற்றம். ஓம் சுவாமிநாதாய நமஹ முருகனின் கருணை. ஓம் சரவணபவ ஸ்ரீ முருகனே நமஹ அளவில்லாத அருள். கந்த சஷ்டி ஸ்லோகம் கனிந்த பக்தியுடன் காலையும் மாலையும் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இது நம் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். ஓம் நமேயா பகவதே சரவணபவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூதகண சேவிதாய அசுரகுல நாச்சனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ. ஓம் சகல ஜுவர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவணபவாய ஓம் செளம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு. இந்திய சான்றோர்கள் சொல்வது போல முருகனை மனதார பற்று, அவர் பெயரை மட்டும் சொல்லினாலும் வாழ்வில் வளம் கடந்து வரும். Thannasi Appar சேனலில் மேலும் ஆன்மீக தகவல்களுக்காக தொடருங்கள். அரோகரா முருகா.